அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ மிச்சம் பேர் வந்து கேட்குற வந்து ஒரு கேள்வி என்னன்னு சொல்லி வந்து கேட்டால், ஈரான் இந்த யுத்தத்தை வந்து ஏன் நிப்பாட்டின, தொடர்ந்து செய்யலாமேன்னு சொல்லி. இது அநேகமானவங்களோட வந்து கேள்வியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, வந்து அவங்களோட நாட்டில் வந்து கொண்டு பல ஹை கமிஷனர், பல இராணுவ வந்து கொண்டு தளபதிகளை வந்து சேர்ந்தவங்க, முக்கியமாக வந்து ஐஆர்ஜிசியை சேர்ந்தப்பட்டவங்க, அடுத்தது வந்து கொண்டு சயின்டிஸ்ட்மார், அதாவது விஞ்ஞானிகளை மோசாட் வந்து கொண்டு நன்கு திட்டம் தீட்டி பல பேரை வந்து வந்து படுகொலை செய்த வந்து சம்பவம் எல்லாரும் வந்து அறிஞ்சது. அப்போ அந்த நாட்டிட வந்து முக்கியமான இன்னொரு பிரச்சனை வந்து கொண்டு அணு ஆயுதம் தயாரிச்சிய வந்து பிரச்சனை. யுரேனியம் வந்து நைன்டி பர்சன்ட் வந்து கொண்டு தயாரிச்சிட்டேன்னு சொல்லி சொல்லி அதுக்குரிய வந்து கொண்டு நடவடிக்கைகளை வந்து அமெரிக்கா எடுக்க வந்து பெய்தது. இப்போ அதால தான் வந்து ஈரான் இஸ்ரேல் அடிச்சு கொண்ட வந்து யுத்தம், இதெல்லாம் எல்லாரும் வந்து அறிஞ்சது. அப்போ அந்த நாட்டில் வந்து இந்த ஈரானும் வந்து இஸ்ரேலும் அடிச்சுக்கூடிய வந்து நேரத்திலையும் காண வந்து கொண்டு இந்த ஐஆர்ஜிசியில் உள்ள முக்கியமான ஹை கமாண்டர்மார்கள், சயின்டிஸ்ட்மார்களுக்கு முக்கியமாக வந்து கொண்டு முக்கியமான பெரிய பெரிய புள்ளிகளுக்கு அவங்கள் வந்து கொண்டு அந்த நாட்டுக்குள்ளே ஆள் போட்டு வந்து கொல்லக்கூடிய வந்து ஒரு சூழல் அந்த ஈரானுக்குள்ளே வந்து உருவாக்கி வச்சிருந்தது. அப்போ இதெல்லாம் வந்து சாதாரணமான வந்து விஷயம் வந்து அல்ல. யுத்தத்தையும் செஞ்சு கொண்டு அவங்களையும் பாதுகாக்கணும். ஏன்டா உள்நாட்டிலே வந்து துரோகிகள் வந்து ரீச்ச வந்து போ போக்குள்ள அது கடினமான ஒரு காரியம் உண்டு. இது ரெண்டையும் ஒன்றுக்கு சேர்ந்து கொண்டு செய்கிறது. ஆனாலும் வந்து கொண்டு ஈரான் வந்து கொண்டு அவங்க வந்து கொண்டு அவங்களோட மனசு வச்சு வந்து அந்த உறுதியை வந்து கொண்டு விட்டு கொடுக்காம அவங்க இதெல்லாம் சமாளித்து தான் வந்து இந்த யுத்தத்தை செஞ்சது. ஈரான் யுத்தத்தை வந்து கொண்டு விரும்பி போய்த்து வந்து நிப்பாட்டல. டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்து கொண்டு காலில் புலாத குறையா வந்து ராவு நாலு மணிக்கு வந்து கொண்டு ஃபோன் எடுத்து கெஞ்சி கூத்தாடி இந்த யுத்தத்தை வந்து நிப்பாட்டினது அநேகமாக நீங்கள் எல்லாரும் வந்து அறிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்போ இதை பற்றி பேசிட்டு வைத்தாலும் இன்னும் வெகு மிச்ச நேரம் வந்து எடுக்கிற உண்டு. அது சுற்றின இதை ஷார்ட்டாக ஷெட்டி வந்து முடிச்சுட்றேன். அப்போ இன்றைக்கு இந்த ஈரான் வந்து கொண்டு இஸ்ரவேலை வந்து போட்டு என்னமாய் வந்து அடி அடித்து அந்த நாட்டிட வந்து கொண்டு முக்கியமாக ஹைஃபா, அடுத்தது வந்து கொண்டு பை, அடுத்தது வந்து கொண்டு அவங்கள்ட்ட தலைநகரம் ஜெருசலம் சாய், ம் டெல் அவிவ் டெல் அவிவ் நியாயமாக தாக்கப்பட்டிருந்தது. அப்போ பல இழப்புகளை வந்து இஸ்ரவேலு வந்து கொடுத்து அநே பொதுவாக வந்து சென்ன வெளிநாட்டு வந்து கொண்டு சர்வதேச போரியல் கல் அந்த ஆய்வாளர்கள்ட்ட கருத்து எப்படின்னு சொல்லி வந்து கேட்டால் இடுப்பு கிட்டால் உடைச்சி போட்ட மாதிரி தான் ஈரான் இஸ்ரவேலை போட்டு அடுக்கி வச்சிச்சு. அப்போது அந்த மாதிரி ஒரு அழிவுண்ட ஈரான் இஸ்ரவேலுக்கு உருவாக்கி வச்சு தான் பொருளாதார ரீதியாகவும் சரி அவங்களோட மோசாற்ற வந்து கூட பெரிய பெரிய தலைமை அலுவலகங்களுக்கு அழிக்கப்பட்டுட்டு நியாயமான வந்து கொண்டு மில்டின்ஸ்கள் அழிக்கப்பட்டு அவங்கள்கிட்ட வந்து கொண்டு கம்யூனிகேஷன் சென்டர்கள் வந்து கொண்டு பயாலஜிக்கல் சென்டர்கள் வந்து இது மாதிரி உங்களுக்கு எவ்வளவோ சொல்லி கொண்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இழப்புண்டு அவங்கள்கிட்ட வந்து கொண்டு மொசாட் ரீதியாகவும் சரி அவங்கள்கிட்ட விஞ்ஞானிமார்கள் கொல்லப்பட்டிருக்கிற இது ஒன்றும் இப்போ வெளிவராது, எல்லாம் பொ பிறகு சுணங்கி தான் வந்து வரும்.
அப்ப இவ்வளோ ஒரு அழிவுண்ட வந்து இஸ்ரவேலுக்கு வந்து ஈரான் வந்து கொடுத்தும் இது யாருக்காக வேண்டிய ஒன்று அவங்கள்ட்ட வந்து நியூக்ளியர் சம்பந்தமான வந்து பிரச்சனை உண்டு. அடுத்தது வந்து காசா, காசாக்கு வந்து ஒத்துழைப்பு வந்து ஈரான் வந்து நேரடியாக வந்து கொடுத்ததும் இங்கே இந்த ஈரான் இஸ்ரவேல் போருக்கு வந்து கொண்டு அதோட சேர்த்து இதுவும் ஒரு காரணம் தான். அப்ப இவ்வளோ எல்லாம் வந்து செஞ்ச வந்து ஈரான் கொமேனி யுத்தம் நிப்பாட்டின ஏன் அவன் இன்னும் போட்டு அடிக்கிறதுக்கு ஏழுமா? இன்றைக்கு இந்த யுத்தத்தை நிப்பாட்ட வைத்து தான் இன்றைக்கு வந்து கொண்டு பத்தாயிரம் ரோடுகளை வந்து கொண்டு ஈரான்லேருந்து கைப்பற்றிச்சியே. அவங்கள் வந்து சும்மா இல்லை அந்த நாட்டில். இப்போ இன்னும் அந்த நாட்டுக்குள்ள விஷக்கிருமிகள் இயங்கி கொண்டு வந்துருச்சியே. இன்றைக்குங்கான வந்து அந்த மாதிரி வந்து ஆட்களை தேடி கைது கைது பண்ணி கொண்டு தான் வந்து நிச்சிய. ஈரான்லேயும் கிட்டத்தட்ட எழுபதினாயிரத்துக்கு வந்து மேற்பட்ட எனக்கு வந்த கணக்கு எனக்கு வந்த கணிப்பு படி கணக்கு படி நாய் சொல்லியது எழுபதினாயிரத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் வாலிய. அப்போ அந்த எழுபதினாயிரத்துக்கு வந்து ஏற்பட்ட மேற்பட்ட வந்து யூதர் வாலி அந்த நாட்டில் ஈரான்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருச்சியன்னு சொல்லி கேள்வி. அப்போ சில நேரம் வந்து அவங்கள்ட்ட ஒத்துழைப்புகளோட வந்து இப்படியாப்பட்ட வந்து கொண்டு ஐஆர்ஜி சில கமாண்டர்மாரை கொண்டு சயின்டிஸ்ட்மார்களை கொண்டதுக்கு அந்த ஜூஸ்களும் வந்து கொண்டு துணை போக துணை பைத்திரிச்சக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. அது இல்லாமல் போகாது. அது ஒஃபிஷியலாக அந்த கவர்மெண்ட் வந்து கொண்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்றை வெளியிட்டதுக்கு வந்து பிறகு தான் அது சம்பந்தமாக எங்களுக்கு சொன்னாலும் வந்து கொண்டு உறுதிப்பட சொல்லிட்டு இப்போ வந்துருச்சு தகவல் அடிப்படையில். இப்போ அங்கே கைது செய்யப்பட்டவங்கள் அந்த நாட்டில் உள்ள யூதர்களும் இதுக்கு கனெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிய மாதிரி தான் எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கிறது. அப்போ இது இல்லாமல் போகிறதுக்கு கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் இல்லை, இருச்சுமென்னு சொல்லிய நம்பிக்கை தான் அதிகமாகவே வந்து இருக்கிறது. அப்போ இந்த வந்து கொண்டு யுத்த நிறுத்தத்தால் வந்து அவங்கள்ட்ட அடித்த அக்ரிமெண்ட், அமெரிக்காவும் வந்து ஈரானும் அடித்த அக்ரிமெண்ட்ல இன்றைக்கு காசாக்குள்ள உணவு போகிற தானே மருந்து உணவுகள் எல்லாம் இந்த ரெண்டு நாளாக வைத்து கொண்டிருச்சு. அப்போ கொமைனியாங்கல்கள் வந்து இது சம்பந்தமாக காசாக்குள்ள உணவு வகையில் போகக்கூடிய அமைப்புகளுக்கும் இதில் வந்து பேசியிருப்பாங்க, அநேகமாக பேசாமல் நிற்க மாட்டாங்க. அப்ப இந்த அடிப்படையில் அவர் அடிச்ச அந்த அடிதான் ஈரான் இன்றைய காசாக்குள்ள அந்த மனுஷர்கள்ட்ட பௌத்துக்கு வந்து ஒருவேளை திண்ணியத்துக்கு சரி உணவு வைத்து குளிச்சு. இப்ப நான் இப்ப நியாயமான ஒவ்வொரு நாள் நூற்றுக்கு மேற்பட்ட வந்து கேண்டனர் உள்ளுக்கு போறேன்னு சொல்லிய செய்தி தான் எங்களுக்கு கிடைச்சிருச்சு. அது அப்ப பசியால் இருந்த அந்த மக்களுக்கு சுன்னி முஸ்லீம் அந்த முஸ்லீம் இந்த முஸ்லீம் சொல்லி கொண்டு பாருங்க வந்து நாங்களே மாத்தான். ஆனாலும் அந்த நாடுகள் வந்து கொண்டு பெரிய பெரிய தலைகளை கட நாட்டுல சுன்னி முஸ்லீம்னு சொல்லி அவங்க எதுக்கு இந்த காசாக்கு செஞ்சு இருபதுனாயிரத்துக்கு நான் அடிக்கடி ஏண்டிதுகளில் சொல்லிய வந்து கொண்டு இருபதுனாயிரத்துக்கு மேற்பட்ட வந்து பிள்ளைகளை கொண்டு போட்டு அதுல வந்து கர்ப்பிணி தாய்மார்கள், ஆ வயோதிபர்கள், ஹாஸ்பிட்டல் அழிச்சு இந்த மாய் படு மோசமான காட்டு மிராண்டித்தனமா வந்து செஞ்ச இந்த யூதர்கள், யூத அரசாங்கம். அப்ப இவங்களை வந்து நாடிட்டு வந்து கேட்கறதுக்கு வந்து ஒரு வக்கற்ற தலைவர்களா தான் வந்து கொண்டு எங்கட தலைவர்மார் வந்து நின்று. ஆனா ஒத்தர் சரி வந்து கேட்கல. ஒரு புள்ளேட வந்து பசி பசியை வந்து கொண்டு மூணு நேரத்துக்கு வந்து போக்கின தலைவர் உண்டு எங்கட நாட்டுல வந்து கொண்டு எங்கட முஸ்லீம் இவ்வளவு நாடுகள் இந்த ஒரு தலைவரை சொல்லுங்க. அந்த எகிப்து போர்டருக்குள்ள எல்லையோட வந்து உள்ள வந்து அந்த காசாக்குள்ள வந்து கொண்டு அந்த ஒரு கண்டெய்னரை வந்து கொண்டு வந்து கொண்டு இஸ்ரவேல் அமெரிக்காட அனுமதி வந்து கொண்டு இல்லாம எங்கட பூமி எங்கட பூமிக்குள்ள அனுப்பிட்டு கேளாத வக்கற்றவன்களா இருந்த தலைவர் மாறங்கடவனுங்க.
அப்போ ஈரான் இதெல்லாம் செஞ்சிருச்சே வந்து மேல் மிச்சம்தான். அவங்க இதுக்கு அங்காலே வந்து இந்த யுத்தம் இஸ்ரவேலோட நிச்சயம் ஈரான் வந்து கொண்டு இஸ்ரவேல் யுத்தம் அது என்றைக்கு சரி மரியா கிளம்புண்டியது. அது அவங்களுக்கு வந்து நேரடியாகவே வந்து கொண்டு ஒரு ஐநா சபையிலே சென்னது சென்னதுக்கு தான் அவங்க அந்த ஈரான் இருந்த வந்து ஜனாதிபதிமார்கள். ஆ அவங்க இவ்வளோ தூரத்துக்கு செஞ்ச அந்த இஸ்ரவேலுக்கு பண்ணிச்சு அந்த அழிவு எகட ஒரு நாட்டிலிருந்து வந்து ஒத்தன் வந்து சரி வந்து ஒரு டோக்கன் எடுத்து வந்து கொண்டு அதுக்காக வேண்டி வந்து போராடல அந்த மக்களுக்காக வேண்டி பச்சை பாலகன் பிள்ளைகளை வந்து கொண்டு போட்டவங்களோட. ஆ இப்போ இந்த உலகமே வந்து இன்றைக்கு வந்து கொண்டு இஸ்ரவேலுண்டா காரி துப்பிய இதுக்கு மிச்சம் இன்றைக்கு இன்னும் இப்போ கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கு நேற்று மொயினாத்து நடந்த உள்ளூராட்சி தேர்தல் எங்கே? அமெரிக்காவில் நியூயார்க்கில் யூதர்கள் கிட்டத்தட்ட அந்த நியூயார்க் மாகாணத்தில் வந்து அஞ்சு நகரத்துகளில் வந்து கொண்டு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் இருந்துச்சு. நீங்கள் சில நேரம் வந்து இதுகளை பார்த்து முடிஞ்சிருப்பீங்க. பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் இருந்துச்சு. அந்த பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட யூதர்கள் உள்ள வந்து அந்த நியூயார்க் நகரத்தில் அஞ்சு மாகா அஞ்சு வந்து நகரத்தில் பெரும்பான்மையா யூதர்கள் வந்து கொண்டு செல்வாக்கு மிக்க யூதர்கள் ஆயிருச்சு. இந்த முஸ்லீம் வந்து கொண்டு வந்து கொண்டு வேட்பாளர் அவரை தோற்கடிச்சியத்துக்கு வந்து கொண்டு பல வந்து கொண்டு வந்து கொண்டு யுக்திகளை வந்து கொண்டு அவங்க அங்கே செஞ்சு தோற்கடிச்சதுக்கு எதுமாயினோ. அமெரிக்காவினுடைய வந்து கொண்டு முப்பத்தி நாலு வயசு ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நகர மேயரா வந்து கொண்டு அமெரிக்காவில் வந்து நியூயார்க்கில் வந்து தேர்வு செய்யப்பட்டுச்சு. நாங்கள் அங்குள்ள கிறிஸ்டிய மக்களுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட வந்து கொண்டு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சு, ஏண்டா அந்த கிறிஸ்டிய நாட்டில் வந்து கொண்டு அந்த கிறிஸ்டிய மக்கள் தூச்சி வந்து அந்த நல்லெண்ணம் சரி வந்து கொண்டு இந்த அரபுகள்கிட்ட வந்து இல்லாமல் போயிட்டு இதை நேரடியாக செஞ்சு என்ன ஏண்டா அங்கே வந்து கொண்டு எவ்வளோ யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவில் வந்து போராட்டம் நடத்தின வந்து அந்த யூனிவர்சிட்டியில் கிறிஸ்டிய மாணவர்கள் யாருக்காக வேண்டி? பலஸ்தீன் இந்த மக்களுக்காக வேண்டி. குடு குடு அவங்களுக்கு அந்த நாட்டை குடு பிரித்து குடு அந்த மக்களை கொள்ளாது என்று சொல்லி வந்து கொண்டு கடைசியில் வந்து போராட்டம் நடத்தின அந்த அமெரிக்காவினுடைய வந்து கொண்டு வந்து கொண்டு மாணவர்களையும் காண அந்த அமெரிக்க அரசாங்கம் கொண்டு போய்த்து கூட்டுக்குள்ளே போட்டு இன்னும் வெளியில வராத எத்தனையோ பேர் இன்னும் கூட்டுக்குள்ளே நிற்கிறது. அப்போ எங்கட முஸ்லீம் நாடுகள் எல்லாரும் யாரும் செஞ்சு கொண்டு ஆ ஸ்பெயின் ஜனாதிபதி பலஸ்தீனுக்காக வந்து அன்றைக்கு யுத்தம் தொடங்கினத்திலிருந்து பேசினேன். இஸ்ரவேல்கிட்ட வந்து சாமனே வேணாம், உன்னோட தொடர்பே வேணாம், தொலைஞ்சு பேத்துடு, உன்னோட ஒன்றும் வேணாம் அவர். அந்த நாட்டு மக்களும் இஸ்பெயின்ல வந்து கொண்டு பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் பலஸ்தீன் சார்பாக வந்து நின்றார். சிலி எடுத்தா ஆ கொலம்பிய ஜனாதிபதி அவங்களாம் நல்ல மனுஷர்மார்கள். அந்த நாட்டு மக்கள் இஸ்ரவேலோட ஒன்றுமே தொடர்பே வேணான்ட்டு இதுகெல்லாம் செல்ல செல்ல போய்த்து அடிக்கொண்டே போறதுக்கு. அப்ப இங்கிலாந்துகளில் போராட்டம் நடந்தது, பிரான்சுகள் அந்த மக்கள் போராட்டம் நடந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி. நெதர்லாண்டில் அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் வந்து நடந்த சரித்திரம் எல்லாத்துக்கும் தெரியுமேனா? பலஸ்தீன் வந்து பிள்ளைகளை கொண்டியத்துக்கு வந்து கொண்டு ப பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக வந்து அந்த ஃபுட்பால் கிரவுண்டில் இப்போ ஒரு எனக்கு ஞாபகத்திலிச்சமாய் நாலஞ்சு மாதத்துக்கு வந்து முன்ன அவர் தேவைக்கில்லாத வந்து வார்த்தைகளை வந்து பேசி நெதர்லாண்டில் உள்ள வந்து மக்கள் வந்து கொண்டு அங்குள்ள வந்து யூதர்களுக்கு அடிச்சு. நான் பார்த்த வீடியோ எல்லாம் இதெல்லாம் வந்து நடக்காத ஒன்று தெரியாத ஒன்று செல்ல எல்லாரும் பார்த்தே தான் இது நானும் இங்கே பேசி. அப்போ அந்த மக்கள்கிட்ட இருந்த அந்த மனப்பான்மை சரி, எங்கட அரபுலக நாட்டுகள் உள்ள வந்த அந்த தலைவர்மார்கள்ட்ட இவ்வளோ ஒரு அநியாயம் ஒன்று செய்ய போ போக்கிலும் ஏன் இவங்கள்ட்ட இல்லா பைத்துன்னு சொல்லிய கேள்விதான் வந்து எங்களுக்கு கேட்க வேண்டியதாயிருச்சு. ஆ இதுக்கங்களை நாங்கள் ஒன்றும் பேசலை. மக்களை வைத்தே வந்து பலஸ்தீன் மக்களுக்கு எங்களுக்கு வந்து கொண்டு எங்கட வந்து கொண்டு மக்களுக்காக வேண்டி துவா உண்டை கேட்கிட்டு கேளாத நிலைக்கு இந்த முகமது பின் சல்மான் எங்களை தள்ளி வச்சிச்சு. அதை பற்றி பேசினாலும் இன்னும் பேசிக்கொண்டு நிச்சயம் யாரும் கேட்டுக்கொண்டு நிச்சயம் மாட்டீங்க. அரை அரை மணி நேரத்துக்கு மேல ஒரு பேச்சு சொல்றது. அப்போ அடுத்தது இப்போ அந்த விஷயத்தை முடிச்சிருவோம். அடுத்தது வந்து கொண்டு ஈரான்ல வந்துள்ள வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர் வந்து கொண்டு இங்கேக்கு போயிட்டு வந்து கொண்டு சீனாக்கு செங்து ஜே டென் என்று சொல்லிய யுத்த ஃப்ளைட்டை வந்து கொண்டு அந்த ஈரான் வந்து வந்து கொண்டு எடுக்கிறதுக்கு ஒப்பந்தம் உண்டு வந்து பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வந்து ஃப்ளைட்டுகள் ஈரான் வந்து எடுக்கிறதுக்குன்னு சொல்லிய மாதிரி தான் வந்து கொண்டு எனக்கு வந்து கொண்டு வந்துருச்சு வந்து நியூஸ். அப்போ இந்த யுத்தத்தை வந்து கொண்டு இன்னும் வந்து கொண்டு ஈரான் வார காலத்துகளில் இதுக்குரிய ஆயத்தங்களை வந்து கொண்டு பெருசாக வந்து செஞ்சு கொண்டு தான் வந்து போகிறது. அப்போ இஸ்ரவேலும் வந்து அந்த நாட்டுக்குள்ள ஆயுதத்துகளை வந்து கொண்டு யூரோப்பிலிருந்து வந்து இறங்கி கொண்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஈரானும் வந்து கொண்டு அதுக்குரிய வந்து தயார்படுத்தலை வந்து தயார்படுத்தி கொண்டு தான் வந்து இருந்துச்சு. அப்போ இந்த அடிப்படையில் இந்த யுத்தம் இன்றைக்கு நாளைக்கு நிச்சயம் ஒரு யுத்தம் உண்டா இல்லை, இது வார வந்து காலத்துகள் இந்த யுத்தம் இன்னும் வந்து கொண்டு பெருசாக நடக்கக்கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் தான் வந்து அதிகமாக வந்து இருச்சியது. இந்த நிலையில இப்படி வந்து கொண்டு போகிற இந்த மாதிரி வந்து நான் காலத்துகளில் வந்து கொண்டு நாங்களும் வந்து கொண்டு பலஸ்தீனர்கள்ட்ட வந்து கொண்டு விடுதலைக்காக வேண்டி ஏண்டிய மற்ற அல்லா கிட்ட வந்து நாங்களும் வந்து கையேந்தி துவா செய்யுங்க எல்லாரும். இன்றைக்கு அந்த துவாக்களோ தெரிய வந்து இன்றைக்கு ஈராண்ட வந்து ரூஃபத்தில் வந்து இஸ்ரவேலுக்கு இப்படி ஒரு அழிவொன்று உண்டு பண்ணி காசாக்குள்ள இன்றைக்கு வந்து கொண்டு இவ்வளோ உணவுகள் மருந்துகள் போகக்கூடிய சூழலை வந்து அல்லாஹ் ஹயாத்தாக்கி வச்சிச்சு. எல்லாரும் வந்து அல்லாட்ட துவா கேளுங்க, அந்த மக்களுக்கு ஒரு விடுவு காலம் ஒன்று வந்து கிடைச்சோன்னு சொல்லி கிடைச்சி வந்து அந்த மக்களும் எங்களமாய் சந்தோஷமா நிச்சோணும். எங்களுக்கு ஒரு பச்சை தண்ணியை சரி குடிச்சிட்டு வந்து நிச்சயத்துக்கு ஏறும். மூணு நேரம் வந்து சோத்துல வந்து ஒரு நேரத்தை சரி நான் தின்னுச்சிய அந்த பாலை என்ன செஞ்ச வந்து பாவத்துக்கு அவனில் அப்படி போட்ட அந்த பிள்ளைகளுக்கு அந்த பூமிக்கு அவ்வளோ அநியாயம் ஒன்று செய்ய போ போக்குல எல்லா அரபு நாட்டு தலைவர்மார்களும் கையை கெட்டித்தான் பார்த்து கொண்டிருந்தது. எங்கள்கள்ட துவா நாங்கள் கேட்டது முழு உலக முஸ்லீம்களும் வந்து கொண்டு விளங்கினோம். கேட்ட துவா அல்லாஹ் ஏதோ ஒரு பக்கத்தால் வந்து கொண்டு இன்றைக்கு ஒரு அவங்களுக்கு இப்படி ஒரு இதொண்ட சரி வந்து அல்லாஹ் கொடுத்துச்சின்னு நினச்சி நாங்கள் சந்தோஷப்படியே இதுக்காக வேண்டி வந்து போராடின வந்து கொண்டு முஸ்லீம் அல்லாதவங்களுக்கும் நாங்கள் எங்கள்கிட்ட வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிக்கக்கூடிய. ஏண்டா அவங்க எல்லாம் வந்து மனித நேயம் உள்ளவங்க.
ஏன்டா அவங்களுக்கு நாங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு thanks பண்ணி தான் வந்து ஆகணும். இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் வந்து எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.